பொதுவாக அம்மன் திருக்கோயில்களில் ராமர் சன்னதியை பார்ப்பது மிகவும் அபூர்வம். இப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான ஆலயம்தான் சென்னை வடபழனி நூறடி சாலை அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ மந்தவள்ளி அம்மன் ஆலயமாகும். வாங்க அதை பத்தி temple ரகசியத்துல தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலின் நுழைவாசல் அருகே ஒரு பக்கத்தில் ஸ்ரீ ராமர் திருக்கோயில் என்கிற பெயர் பலகையும் இன்னொரு பக்கத்தில் அருள்மிகு ஸ்ரீ மந்தவள்ளி அம்மன் ஆலயம் என்கிற பெயர் பலகையும் காணப்படுகிறதாம். நூறடி சாலையை ஒட்டி கோயில் இருப்பதனால் எந்த நேரமும் போக்குவரத்து நெரிசலை சமாளித்தே கோயிலுக்குள் செல்ல வேண்டி இருக்கிறது. என்றாலும் கோயிலுக்கு வரும் பக்தர்களின் கூட்டத்திற்கு பஞ்சம் இல்லையாம். நடைபாதையை ஒட்டிய நுழைவாசலின் மேல் சிறிய கோபுரம் நடுநாயகமாக ஸ்ரீ manthaveli amman வீற்றிருக்கிறார். சுனை சிற்பம், கோபுரத்தில் வேறு சில சிற்பங்களும் காணப்படுகின்றன. கோயிலுக்குள் நுழைந்ததும் சிறிய மண்டபமும் காணப்படுகிறதாம். அதனை ஒட்டியே ஒரு கருவறை. கருவறையில் அன்னை ஸ்ரீ manthaveli amman தரிசனம் தருகிறார். பத்மாசனத்தில் அமர்ந்த கோலம், சுமார் இரண்டரை அடி உயரம் உள்ள கல் விக்கிரகம், வலது கைகளில் திரிசூலம், அல்லி மொட்டு, இடது கைகளில் குங்கும சிமிழ், பாசாங்கசம், சிகப்பு பட்டாடை, மல்லிகை பூவால் கிரீடம், அதன் மேல் அலங்கார கிரீடம், ஆபரணங்கள், அன்னையில் அருள்மழை பொழியும் அந்த பார்வையும், கீழே கழுத்தளவு உள்ள ஒரு சிறிய கல் விக்கிரமமும் காணப்படுகிறதாம். இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கும் அம்பாளுக்கு பௌர்ணமி பூஜை நடத்தப்படுகிறது. அமாவாசை பூஜையும் விசேஷமாக நடத்தப்பட்டு வருகிறதாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெறுகிறது. இத்திருத்தலம் நூற்றாண்டு பழமையுள்ள கோவிலாக போற்றப்படுகிறதாம். மேலும் இத்திருத்தலத்தில் ராமர் சன்னதியும் உள்ளதாம். அதில் பட்டாபிஷேக கோலத்திலுள்ள ராமர், லக்ஷ்மணர், சீதை, அனுமர் ஆகியவர்களின் விக்கிரங்கள் காணப்படுகின்றனவாம். பக்தர்கள் வேண்டியதை நிறைவேற்றி தரும் கோவிலாக இந்த திருத்தலம் போற்றப்பட்டு வருகிறதாம். இப்பேர் பிரசித்தி பெற்ற ராமர் சன்னதி அமைந்துள்ள அபூர்வ அம்மன் ஆலயத்திற்கு சென்று நாமும் அருள் பெறுவோமாக.
இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.